வாகனம் ஓட்டிகிட்டு போன யாரோ ஒரு மனுஷனோட 1-2 நிமிஷம் கவனக்குறைவுனால இந்த குழந்தையோட காலில் எலும்புகள் நொறுங்கிருச்சு, சதைகள் கிழிக்கப்பட்டுச்சுங்க. அதே நேரத்தில் இவ்வளவு வேதனையோட ரோட்டில் கிடக்கிற அந்த பிள்ளையை பார்த்துட்டு உதவி செய்யன்ற எண்ணம் இல்லாமல் கடந்து போன பல பேர்னால அந்த காயம் அழுகி போச்சு, செப்டிக் ஆயிடுச்சுங்க. இவ்வளவு வலிய வேதனை இருக்கும்போது கூட நம்ம அவளை மீட்க போகிறோம், நாம் உதவி செய்ய தான் வந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அவள் வாலாட்டிக்கிட்டு அவளோட அன்பை வெளிப்படுத்துகிற அந்த தோரணையை பாருங்கள். இவளுக்கு எந்த வாகனத்தில் எப்போ அடிபட்டுச்சுன்னு யாருக்கும் தெரியலங்க. ஆனால் கடைசியாக ஒரு மனுஷனோட கண்ணில் பட்டு கோயம்புத்தூரில் இருக்க PFA அமைப்பை சேர்ந்த நளினி மேடம் அவங்ககிட்ட ஃபோட்டோஸ் அனுப்பி உதவி கேட்டிருக்காங்க. அவங்க மூலமாக தான் இங்கே மீட்கிறதுக்கான அழைப்பு வந்துச்சு. பாருங்கள், நாம் உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. அந்த எண்ணம் மட்டுமே போதும், எப்படியாச்சும் அந்த ஜீவனுக்கு உதவிகள் பண்ணிட முடியும். இதோட நிலைமையை பார்த்துட்டு உடனே கிவா ஃபவுண்டேஷன் அவங்கள தொடர்பு கொண்டு உதவி கேட்டேன். அவங்க நான் உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், உடனே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. 2 ஃபோட்டோ எடுத்து உதவி கேட்டதோட ஒரு மனுஷனோட பொறுப்பு முடிஞ்சிருச்சு. அந்த உதவி கேட்ட அந்த அழைப்பை ஷேர் பண்ணதோட இன்னும் ஒருத்தவங்களோட கடமையும் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் எடுத்து கொண்டு போய் ஒப்படைச்சிட்டேன், என்னோடய கடமையும் முடிஞ்சிருச்சு. இவளுக்கு கண்டிப்பாக இந்த காலை வந்து எடுத்து தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு மேலே இந்த கால் சரியாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஒருவேளை இந்த காலை எடுத்தாச்சுன்னா இவளோட வாழ்க்கை முழுக்க அதுவும் அவள் வந்து ஒரு காப்பகத்தில் தான் இருந்தாகணும். ஸோ இவ்வளோ பெரிய பொறுப்பை வந்து ஒரு காப்பகம் தாங்க எடுக்க முடியும். இங்கே கிவா ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், சேஃப் ஹோம் ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், நம்ம நிறைய கேட்குறேன். நான் கேட்கும்போதெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்து அந்த குழந்தைகளோட வாழ்நாள் முழுக்க அதை பராமரிக்கிற பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. இது மாதிரியான காப்பகங்கள் இங்கே நிறைய வரணுங்க. முதல்ல இந்த காப்பகங்களை உருவாக்கி இந்த குழந்தைகளுக்கு உதவி செய்ய நினச்ச இந்த காப்பகங்களை நடத்துகிறவங்க 2 பேருக்குமே நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேங்க. நன்றிகள்ங்க.